விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வந்திருக்கிறார். அவரை நீக்கும் அதிகாரம் அவரிடம் இல்லை. அவரை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நிறுவனர் தலைவரான என்னால் தான் செய்ய முடியும். என்னாலும் கூட இதை அவர் கொறடா, ஐந்து பேருக்கு கொறடா. அவர் இந்த ஐந்து பேருக்கும் தலைவரான சட்டமன்ற உறுப்பினர் தியாகச்சம்மல் ஜி கே மணி அவர்கள் இந்த ஐந்து பேர் ஐந்து சட்டமன்ற உறுப்பினருடைய தலைவர். இவர் கொறடாவை நீக்குகின்ற அதிகாரம் அவர் மூலமாக சபாநாயகருக்கு அறிவித்து பிறகுதான் நீக்கலாம். முதலில் நான் அனுமதி கொடுக்க வேண்டும். நிறுவனர் தலைவராக நான் நான் அனுமதி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, கொறடா பொறுப்பையும் அவருக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் கொறடா வாங்கிய அவர் அவரை நீக்க வேண்டும் என்று இந்த ஐந்து பேருடைய ஐந்து பேருடைய தலைவராக இருக்கின்ற கௌரவ தலைவர் ஓய்வூதிய உழைப்பாளி அவர் சபாநாயகருக்கு சிபாரிசு செய்ய வேண்டும். சபாநாயகர் தான் நீக்க நீக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அந்த வகையில் அதை அருளே சொல்லிவிட்டார். இங்கே வந்திருக்கிறார். நான் தான் அவரை சொன்னேன். அதனால் அவரை நீக்கும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலே மேலும் அவருக்கு இணை பொதுச் செயலாளராகவும் நிர்வாகக்குழு உறுப்பினராகவும் பொறுப்பை பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர், இணை பொதுச் செயலாளர், நிர்வாகக்குழு உறுப்பினர் ஆகிய மூன்று பொறுப்புகளை பொறுப்போடு செய்து வருகிறார், செய்வார்.